Samugam டிவியின் சொந்தங்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய தினமும் சமூகம் டிவியின் ஆய்வினூடாக உங்கள் அனைவரையும் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். இன்றைய தினம் சமூகம் டிவியின் ஆய்வினூடாக நாங்கள் பார்க்க இருப்பது, ஏமன் மீதான தாக்குதலுக்கு எங்களுக்கு தொடர்பில்லை சவூதி தகவல். ஹவுதிகளுக்கு ஆயுதம் வழங்க தயாராகும் ரஷ்யா, எதிர்க்கும் சவுதி அரேபியா. ICJ ஆலோசனை தீர்ப்பை வரவேற்பதாக கத்தார் தகவல். இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரை உலுக்கிய ட்ரோன் தாக்குதலுக்கு பழி தீர்க்கும் வகையில் ஏமனின் துறைமுக நகரம் கோடியா மீது மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்தது. இந்த தாக்குதல் நடந்த பகுதி தற்போது தீக்கிரையாக மாறியுள்ளதோடு ஏமன் மக்கள் கலக்கத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஏமனின் அரசாங்கம் ஹொடைடா மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேலை கடுமையாக கண்டித்துள்ளதோடு அதற்கு தகுந்த பிரதிபலனை இஸ்ரேல் அனுபவிக்கும் எனவும் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஹொடைடா மீதான தாக்குதலில் சவுதி அரேபியாவுக்கு தொடர்பில்லை என்று அதிகாரி தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் துர்ஹி அல் மலிகி ஏமனில் உள்ள ஹொடேடாவை குறிவைப்பதில் ராஜ்யத்திற்கு எந்த தொடர்பும் அல்லது பங்கும் இல்லை என்று அவர் கூறியுள்ளார். அத்துடன் சவுதி அரேபியா தனது வான்வெளிக்குள் எந்த தரப்பினரும் ஊடுருவ அனுமதிக்காது என்றும் அவர் கூறியுள்ளார். முன்னதாக இஸ்ரேலுக்கு ஆதரவளிப்பதை நிறுத்துமாறு சவுதி அரேபியாவை ஹவுதிகள் அறிவுறுத்தியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இஸ்ரேலின் தலைநகரான டெல் அவிவ் மீது ஏமன் ஹவுதி படைகள் நடத்திய தாக்குதல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ரஷ்யா அதிநவீன ஏவுகணைகளை ஏமன் ஹவுதிகளுக்கு வழங்க இருப்பதாக அமெரிக்காவின் த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த ஆயுதங்கள் ஈரானின் ரகசிய பாதை வழியாக ஏமனுக்கு கொண்டு செல்லப்படும் என அந்த பத்திரிகை மேலும் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த முயற்சிக்கு சவுதி அரேபியா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் கடும் எதிர்ப்பினை தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கும் ஆயுதங்கள் மூலம் ரஷ்யாவின் நகரங்கள் தாக்கப்படுவதற்கு பதிலடியாக ஹவுதிகளுக்கு ரஷ்யா ஆயுதங்கள் வழங்குவதாக அந்த பத்திரிகை கூறியுள்ளது. காசா மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலுக்கு பதிலடியாக செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை ஏமன் படைகள் தாக்கி வருகின்றமை அனைவரும் அறிந்த ஒன்றாகும். இதுவரை 88 கப்பல்கள் குறிவைக்கப்பட்டுள்ளன. இதனால் இஸ்ரேலின் ஈலட் துறைமுகம் கப்பல் வருகையின்றி மூடப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஏமன் படைகள் மீது தாக்குதல் நடத்துவதற்காக அமெரிக்கா, பிரிட்டன் படைகளின் கூட்டு தாக்குதல்கள் பயன் தரவில்லை. அமெரிக்காவின் போர்க்கப்பலினை மீண்டும் அவர்களின் நாட்டிற்கு கொண்டு சென்றது. அதே நேரம் ஏமன் படைகள் தொடர்ந்து தமது இலக்கினை தாக்கி வருகின்றனர். இந்நிலையில் ஏமன் படைகளுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் சவுதி அரேபியா மூலம் அமெரிக்கா தனது காய்களை நகர்த்த தொடங்கியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக ஏமனின் பொது வங்கிகள், தனியார் வங்கிகள் இடையிலான தொடர்புகளை சவுதி அரேபியா துண்டித்து நிதி நெருக்கடியை ஏற்படுத்தி வருகின்றது. மேலும் ஏமனின் சனா விமான நிலையத்திலிருந்து புறப்படும் விமானங்களுக்கு சவுதி அரேபியா அனுமதி மறுத்துள்ளது. ஏமனுக்கு எதிராக சுமார் 10 வருடங்கள் போர் நடத்திய சவுதி அரேபியா அதில் தோல்வி ஏற்பட்டு பேச்சுவார்த்தைகளை தொடங்கியது. தற்போது இஸ்ரேலுக்கு எதிரான ஏமன் படைகளின் தாக்குதல் தீவிரமடைந்து வருவதை சவுதி அரேபியா விரும்பவில்லை. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடன் ஏமன் படைகள் இணக்கமாக செல்ல வேண்டும் என சவுதி அரேபியா எதிர்பார்க்கின்றது. அதே நேரம் அண்மை காலங்களில் சவுதியை விட பல மடங்கு ராணுவ பலத்தினை ஏமன் படைகள் பெருக்கிக் கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்டரஸ் ஏமனின் ஹொடேடா துறைமுகத்திலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் இஸ்ரேலின் வான்வெளி தாக்குதல்கள் குறித்து ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தியதாக பத்திரிகையாளர்களுக்கு அனுப்பிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் குடிமக்களின் உட்கட்டமைப்பை சேதப்படுத்தும் தாக்குதல்களை தவிர்க்க சம்பந்தப்பட்ட அனைவரையும் பொதுச் செயலாளர் அழைக்கின்றார் என்று குட்டரஸ் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அனைத்து தரப்பினரிடமிருந்தும் மிக கட்டுப்பாடு தேவை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குட்டரஸ் இஸ்ரேல் தாக்குதல்களுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டது என்பதை ஒப்புக்கொண்டார். மேலும் இது இஸ்ரேல் மீதான முந்தைய ஹவுதி தாக்குதலுக்கு பதில் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து சர்வதேச சட்டத்தை மீறுவதை நிறுத்துமாறு இஸ்ரேலை ஐஸ்லாந்து கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளது. மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேமை இஸ்ரேல் ஆக்கிரமித்திருப்பது சட்டவிரோதமானது என்று ICJயின் ஆலோசனை கருத்தை ஐஸ்லாந்தின் வெளியுறவு அமைச்சகம் ஆதரித்துள்ளது. ICJயின் ஆலோசனை கருத்து தெளிவாக உள்ளது. மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேமின் இஸ்ரேலின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு சட்டவிரோதமானது. மேலும் அதன் தீர்வு நடவடிக்கைகளும் சர்வதேச சட்டத்தை மீறும் அனைத்து நடவடிக்கைகளையும் நிறுத்துமாறு இஸ்ரேலை ஐஸ்லாந்து அழைக்கிறது என்று அமைச்சகம் எக்ஸ் தளத்தில் கூறியது. இதேபோல் பாலஸ்தீன பகுதிகளை சட்டவிரோதமாக இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள ICJயின் ஆலோசனை கருத்தை கட்டார் வரவேற்றுள்ளது. ICJயின் கருத்து மேற்கு கரை, கிழக்கு ஜெருசலேம் மற்றும் காசா பகுதி ஆகியவற்றை உள்ளடக்கியது. நீதிமன்றம் ஒரு பிராந்திய அலகு என்று கருதுகிறது. அதன் ஒற்றுமை, தொடர்ச்சி, ஒருமைப்பாடு மற்றும் மரியாதை ஆகியவை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கத்தார் வெளியுறவு அமைச்சகம் கூறியது. நீதிமன்றத்தின் நிலைப்பாட்டிற்கு கத்தார் அரசின் ஆதரவை அமைச்சகம் மீண்டும் வலியுறுத்துகிறது மற்றும் சட்டவிரோத இஸ்ரேலிய நடைமுறைகளை அங்கீகரிக்கவோ அல்லது ஆதரிக்கவோ கூடாது என்று அனைத்து மாநிலங்களுக்கும் சர்வதேச அமைப்புகளுக்கும் அழைப்பு விடுத்துள்ளது என்று மேலும் கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் நிறவெறி ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் 1967 எல்லைக்குள் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்கும் கிழக்கு ஜெருசலேமை அதன் தலைநகராக கொண்டும் பாலஸ்தீன அகதிகள் திரும்புவதற்கான உரிமையை முழுமையாக அடைவதற்கும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தையும் கட்டார் வலியுறுத்தியுள்ளது. இறுதியாக இஸ்ரேல் அரசை கண்டித்து டெல் அவிவில் நடந்த போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் உடனடியாக போரை நிறுத்தி ஹமாஸ் வசமுள்ள பிணை கைதிகளை மீட்குமாறு வலியுறுத்தினர். 1930களில் ஹிட்லரின் நாஜி படைகள் ஜூதர்கள் மீது நிகழ்த்திய வன்முறையை தற்போது இஸ்ரேல் அரசு பாலஸ்தீனர்கள் மீது நிகழ்த்திக் கொண்டிருப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். வரும் புதன்கிழமை அமெரிக்க நாடாளுமன்றத்தில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு உரையாற்ற உள்ள நிலையில் போர் நிறுத்த உடன்படிக்கை விரைவில் எட்டப்படும் என அமெரிக்கா நம்பிக்கை தெரிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.